நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது News 21 செய்திகள். தமிழ்நாடு செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள News 21 செய்திகளை பாருங்கள்.
ஓமலூர் அடுத்த காடையாம்பட்டி வட்டம் டேனிஸ்பேட்டை வனப்பகுதியில் வவ்வால்களை துப்பாக்கியால் சுட்டு வேட்டையாடிய இருவரை வனத்துறையினர் கைது செய்தனர். அவர்கள் வைத்திருந்த நாட்டு துப்பாக்கி பறிமுதல் செய்யப்பட்டது. சேலம் மாவட்டம் ஓமலூர் அடுத்த காடையாம்பட்டி வட்டம் டேனிஸ்பேட்டை வனச்சரக அலுவலர் விமல்குமார் தலைமையில் வனவர்கள் வீரகுமார், வெங்கடேஷ், சுரேஷ் மற்றும் வனத்துறையினர் தாராளக்குட்டை வனப்பகுதியில் ரோந்து பணியில் ஈடுபட்டனர். அப்போது அங்கிருந்து திடீரென துப்பாக்கி சுடும் சத்தம் கேட்டது. சத்தம் வந்த பகுதியை நோக்கி வனத்துறையினர் சென்றனர். அந்த பகுதியில் 2 பேர் நாட்டு துப்பாக்கியுடன் வனப்பகுதியில் இருந்ததை சுற்றி வளைத்து வனத்துறையினர் மடக்கி பிடித்தனர். தொடர்ந்து 2 பேரையும் விசாரணை நடத்திய போது தாரமங்கலத்தைச் சேர்ந்த கமல் மற்றும் மேச்சேரியைச் சேர்ந்த செல்வம் என்பது தெரியவந்தது. அவர்கள் நாட்டு துப்பாக்கியுடன் வேட்டையாடியதும் தெரியவந்தது. இருவரையும் வனத்துறை அலுவலகத்தில் வைத்து அவர்களிடத்தில் சோதனை செய்தபோது இறந்த நிலையில் இருந்த 5க்கும் மேற்பட்ட வவ்வால்கள் மற்றும் நாட்டு துப்பாக்கி, மோட்டார் சைக்கிள் ஆகியவற்றை பறிமுதல் செய்தனர். பின்னர் இருவரையும் மேட்டூர் கோர்ட்டில் ஆஜர்படுத்தி சேலம் மத்திய சிறையில் அடைத்தனர். News 21 செய்திகளுக்காக ஓமலூர் செய்தியாளர் சித்தையன்.